மிசால் சும்மா ஹவ்வில் ஜும்லா ஆத்தியா அலா கிராரியா முஸ்தாமின் இல்லா. இப்போ இல்லா பயன்படுத்தி கீழே ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அங்கே எப்படி இல்லா பயன்படுத்தி இந்த ஈயா பயன்படுத்திருக்காங்களோ அதே மாதிரி மற்ற உள்ள சென்டென்ஸுக்கு பண்ணணும். இப்போ ராய்த்துஹு மா ராய்த்து இல்லா ஈயாஹு, மா ராய்த்து இல்லா ஈயா அவங்க கொடுத்தாங்க. இப்போ நாபுதுஹு நாபுது இல்லா ஈயாஹு, மா மா ஐ மீன் மா நாபுது இல்லா ஈயாஹு. சேம் மா இங்கே பயன்படுத்திருக்காங்க, அதே நம்ம இங்கே மா பயன்படுத்தணும். அதான் மெயின் ஆக்சுவலி. ஓகே, மா நஅபுது இல்லா இல்லா இய்யாஹு நஅபுது, சாரி. ஸோ மா நஅபுது இல்லா இய்யாஹு. நெக்ஸ்ட், யுஹிப்புனி அல் முத்ரிசு. யுஹிப்புனி, the teacher loves me, likes me. இப்போ என்னை தவிர யாரும் டீச்சர் வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மா யுஹிப்பு அல் முதரிசு இல்லா இய்யாய, மா யுஹிப்பு அல் முதரிசு இல்லா இய்யாய. தானா அல் முதீரு, the headmaster or the director invited us. இப்போ மா தஆ தனே ஆக்கிடணும். அல் முதீரு இல்லா இய்யானா, இய்யா. The director did not call anyone except us. எங்களை தவிர வேறு யாரையும் அவர் வந்து என்ன செய்யல, அழைக்கல. ஆகபஹும் அல் முத்ரிஸ். ஆகப், ஆகப்னா to punish. So ஆகபு, the teacher punished them. So மா ஆகப அல் முதரிசு இல்லா இய்யாஹும். இந்த ப்ரொனவுனை அதை வச்சு நம்ம ஈயாஹும், ஈயானா, ஈயாய, ஈயாஹு, ஈயாஹு பண்ணுவோம். Next, number 6, ضع في الفراغ فيما يأتي ضمير من نصب منفصلا. استعمل نوع المذكور بين القوسين. استعمل النوع المذكور بين القوسين. என்ன செய்யணும்? ஜமீர் நசப் முன்ஃபசில இங்க பயன்படுத்தணும். ரெண்டாவது இஸ்தாமில் யூஸ் நௌ அல் மஸ்கூர், the type mentioned between the bracket. அந்த டைப்பையும் நம்ம வந்து என்ன செய்யணும், குறிப்பிடணும். பாருங்க, தலப அல் முதீரு அஹமது வ தமீர் முத்தகல்லிம்.
தமிழ் முத்தகல்லிம்னா ஃபர்ஸ்ட் பர்சன் நான் தான். இப்போ ஈயாய. ஓகே, இந்த நவ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, அதை நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ எந்த மாதிரி நவ் இது? தமிழ் முத்தக்கல்லிம்னா first person pronoun. First person ப்ரொனோன்னா உங்களுக்கு யா முத்தக்கல்லிம் நான் ரெண்டு இருக்கு. இப்போ தலல் முதீரு அகமது வையாய, director asked Ahmed and me, என்னையும் அகமதையும் கூப்பிட்டாரு. இப்போ வையாய ஃபர்ஸ்ட்டுக்கு. ரெண்டாவது சார் முதரிசு இப்ராஹிம வ டேஷ் அஸ்இலத்தன் சாபத்தன் இல்லையா? இங்க யூஸ் பண்றது ஜமீருல் முகாத்தப் யூஸ் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. ஜமீருல் முகாத்தப்னா செகண்ட் பர்சன், முகாத்தப் கா யூஸ் பண்ணணும். சாயல் முதரிசு இப்ராஹிம வ இயாக்க, வக்க சொல்ல முடியாது இல்லையா? கோர்ஸ், அதனால தான் நம்ம ஈயா கொண்டு வரோம். வ இயாக்க. The teacher asked Ibrahim and to you அஸ்இலத்தன் சாபத்தன், difficult questions. Teacher வந்து உனக்கும் இப்ராஹிமுக்கும் ரொம்ப கஷ்டமான கேள்வி கேட்டாங்க. வ ஈயாக்க. நெக்ஸ்ட் நம்ம 3, இன்ன ஹாமிதன் வ டேஷ் நாஜிஹானி பி தக்தீரின் மும்தாசின். ஜமீர் முத்தகல்லிம், ஜமீர் முத்தகல்லிம்னா யா, அப்போ மேலே உள்ளதுதான். இன்ன ஹாமிதன் வ ஈயாய நாஜிஹானி, நானும் ஹாமிதும் வந்து பாஸ் பண்ணிட்டோம். எப்படி? பி தக்தீர் மும்தாசின் வித் டிஸ்டிங்ஷன் மார்க்ஸ். ஓகே, நம்பர் 4, சாது அல் முதரிசீன ஜமீருல் முகாத்தி பீன, முகாத்தி பீனா ப்ளூரல் ஃபார்ம், காக்குமா கும். இப்போ சாது அல் முதரிசீன வ ஈயாக்கும் இலா மஅதூபத்தின், மஅதூபத்தின்னா ஃபீஸ்ட், banquet, inshallah. Sadhu, I will invite the teachers wa iyakum and you all to the feast, inshallah. Last number 5, Arif Arifu annaka Zamir Ghaib கொடுத்துருக்காங்க. ஜமீர் காயிப்னா தேர்ட் பர்சன், சரியா? அப்போ தேர்ட் பர்சன் பின்னாடி முஸ்டஹிதானி தான் இருக்கு. முஸ்டஹிதூன்னா நம்ம வந்து ஹும் பயன்படுத்தலாம். ஒரு ஆள் தான் இப்போ பயன்படுத்தணும். இப்போ ஹூம் எடுக்கலாம். ஆரிஃபு அன்னக்க வ ஈயாஹு முஸ்டஹிதானி, I know that you and him are hard working. நீங்களும் அவரும் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்னு சொல்லி எனக்கு தெரியும், ரொம்ப முயற்சி செய்யக்கூடிய மாணவர்கள் எனக்கு தெரியும். இப்போ ஆரிஃப் அன்னக்க வ ஈயாஹு முஸ்டஹிதானி.
ஓகே, தமிழ் காயிப். இப்போ அந்த நவ்வை வந்து அங்கேயே கொடுத்துருக்காங்க, அது நம்ம பயன்படுத்தி அல்ஹம்துலில்லாஹ் என்ன செஞ்சிட்டோம், இந்த தமிழினை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட், ஹவில் ஜும்லா அல்-ஆத்தியா அலா கிராரி மிசால் முஸ்தமில் Masdar. மாஷா beautiful exercise. Convert the following sentences based on the example using masdar. பாருங்க, நன்ததிரு அன் யசூரனல் முதீரு. We will wait. பாருங்க, நன்ததிரு ஜியாரத்துல் முதீரி இயானா. We wait the visit of the director to us. We are waiting, we are awaiting, we are awaiting the director's visit to us. அப்படின்னு இப்ப இந்த இது இருக்கு. மேல ஃபர்ஸ்ட்ல வந்து டைரக்ட் இன்டைரக்ட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. நன்ததிரு அன் யசூரனா அல் முதீரு. அதை நீங்க கன்வெர்ட் பண்ணுங்க, நன்ததிரு ஜியாரத்துல் முதீரி ஈயானான்னு வருது. ஓகே, இப்போ ரெண்டாவது பாருங்க, நுரீது அன் யுஹ்ரிஜஹு அல் முதரிசு மினல் ஃபஸ்லி. நுரீது அன் யுஹ்ரிஜஹு அல் முதரிசு மினல் ஃபஸ்லி. இப்போ நுரீது இப்போ யுஹ்ரிஜு வந்து ஃபார்ம் 4, அஹ்ரஜ யுஹ்ரிஜு, ஒரு Masdar ஃபார்ம் இஹ்ராஜ். இப்போ நுரீது இஹ்ராஜல் முதரிசி இயாஹு. நுரீது இஹ்ராஜல் மஃபூல் பிஹி அல் முதரிசி இயாஹு மினல் ஃபஸ்லி, இயாஹு மினல் ஃபஸ்லி. நெக்ஸ்ட், வஹிப்புக அக்ஸர மிம்மா துஹிப்புனி. I like you more than what you like me. மிம்மா துஹிப்புனி, மின் பிளஸ் மா நம்ம போன பாடத்தை படிக்கணும், மல் மஸ்தரியா படிச்சேன் இல்லையா, அது ஒஹிப்புக அக்ஸர மிம்மா துஹிப்புனி. இப்போ ஒஹிப்புக எப்படி சொல்லணும், ஒஹிப்போடைய Masdar என்ன? இப்போ Masdar வந்து ஹுப்பு, ஹுப்பி, ஹுப்பி ஈயாக்க. ஒஹிப்புக எப்படி மாத்தணும்? ஹுப்பி ஈயாக்க மாதிரி, my love to you. அப்புறம் அப்படியே அக்ஸரு. இப்போ நீங்க மாத்துறீங்கன்னா மெயினா நீங்க பார்க்க வேண்டியது இந்த அக்ஸர் வந்து இங்க அக்ஸரு மாறிடுச்சு. ஏன்? அது வந்து ஹுப்போட ஹபர், ஹபர் மர்ஃபூர் இப்போ வந்துருக்கு. அங்க அப்படி இல்லை, மஃபூல் பிஹி. ஸோ அதில் நம்ம பார்க்கணும் மெயினா. ஹுப்பி ஈயாக்க அக்ஸரு மின் இங்க என்ன இருக்கு? மா மின் மா துஹிப்பு இருக்கு. அப்போ நம்ம மாத்தணும்னா மின் மின் துஹிப்பு ஹுப்பிக்க. மின் வந்து துஹிப்பு வந்து மா துஹிப்பு வந்து ஹுப்பிக்கன்னு மாத்தணும். ஹுப்பிக்க ஈயாய. So your love and my love to you is more than your love to me. சரிங்களா? I uhibbuka which means uhibbuka akthar mimma tuhibbuni. I love you more than what you love me. அப்போ ஹுப்பி இயாக்க அக்ஸர் மின் ஹுப்பிக்க இயாய. ஸோ இது மாஷா அல்லாஹ், இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா உண்மையாவே உங்களுக்கு லாங்குவேஜ் நல்லா டெவலப் ஆகும். சரிங்களா? அதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம செஞ்சாகணும். Number 8, achieve الأسئلة الآتية على غرار المثال. Answer the following questions based on the example. أين كتاب المدير؟ இது சுப்ஹானல்லாஹ் பியூட்டிஃபுல் எக்ஸசைஸ். அப்துல் சார் நம்மளுக்கு வந்து நிறைய சான்ஸ் கொடுக்குறாங்க. இப்படிலாம் வந்து லாங்குவேஜ் டெவலப் பண்ணணும், நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஐன கிதாப் முதீரி, இப்போ சேம் கிளாஸ், கிதாபு அல் முதீரி, கிதாபும் தேர்ட் பர்சன், முதீரும் தேர்ட் பர்சன். அப்போ அதைத்துஹு ஈயாஹு, அதான் கரெக்ட். இப்போ ஐனல் மஜல்லத்துல் முதரிசி, where is the magazine of the teacher? டீச்சரோட magazine எங்க? அது கூட ஆதைத்துஹு ஈயாஹ, ஆதைத்துஹு ஈயாஹ, சேம் கிளாஸ். அப்போ ஈயா பயன்படுத்தணும், ரெண்டுமே காயிபு. இப்போ ஐன கலம் உஃப்தி, where is the pen of the sister? இதுவும் அப்படிதான். இப்போ ஃபர்ஸ்ட் யாரை செய்யணும்? ஃபர்ஸ்ட் வந்து ஐன கலம் உஃப்தினா ஆதைத்துஹா ஈயாஹு. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஹா, அந்த ஆளை முதல்ல சொல்லிடணும், அப்புறம் வந்து ஈயாஹு அந்த பொருளை பத்தி சொல்லிடணும். ஸோ ஆதைத்துஹு, ஆதைத்துஹா ஈயா. ஓகே. ஐன மஜலத்துல் முதரிசி ஆதைத்துஹு ஈயாஹ. ஐன கலம் உக்தி ஆதைத்துஹா ஈயாஹு. ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட கொடுக்குறோமோ நபரை சொல்லிடணும், அப்புறம் பொருளை சொல்லணும். அப்போ இங்க பாத்தீங்கன்னா நபர் வந்து ஃபெமினைன், இப்போ ஆதைத்துஹா, பொருள் வந்து கலம், அப்போ ஈயாஹு. நம்பர் 4, ஐன தஃபாத்துல் துல்லாபி.
இப்போ ஆத்தைது ஹும் ஈயாஹா, ஆத்தைது ஹும் ஈயாஹா. ஐன தஃபாத்திருல் அஹ்வாத், where are the notebooks of the sisters? ஆத்தைது ஹுன்ன ஈயாஹா. ஆத்தைது ஹுன்ன ஏன்னா அஹ்வாத்னா ப்ளூரல். ஸோ ஆத்தைது ஹுன்ன ஈயாஹா. ஈயா தஃபாத்தில் வந்து இரேஷன் ப்ளூரல்னால தஃபாத் ஈயாஹா. ஐன ஹக்கீபத்து உம்மி, where is the bag of my mom? இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஹா தான். ஏன்னா உம்மு வந்து ஃபெமினின், அம்மா, ஹக்கீபத்தும் ஃபெமினின். அப்போ எப்படி சொல்லுவீங்க? ஆத்தைது ஹா ஈயாஹா. ஆத்தைதுஹா, I gave it to her. சொல்லும்போது ஆத்தைதுஹா ஃபர்ஸ்ட் அம்மா, அப்புறம் ஈயாஹா அந்த மெட்டீரியல். ஐன பர்கியதா ஹாமிதின். பர்கியதா ஹாமித்னா telegram of two telegram of Hamid இல்லையா? எஸ், ரெண்டு. பர்கியதானி பிளஸ் ஹாமிது பிகம்ஸ் பர்கியதா ஹாமிதின். அப்போ என்ன சொல்லுவோம்? ஆதைதுஹு, நான் அவன்கிட்ட கொடுத்தேன், ஈயாகுமா, இந்த ரெண்டுத்தையும் ஈயாகுமா. அப்புறம் ஐன ரசாயில் முதரிசீன, ஐன ரசாயிலு முதரிசீன, where are the letters of the teachers? ரசாயில் வந்து ஹா கொடுக்கணும், முதரிசீனுக்கு ஹும். அப்போ ஆதைதுஹும் ஈயாஹா. Such a beautiful exercise. Please do it at home. அப்படி நான் இப்போ சொன்னது அப்படியே அது அடிப்படையில் நீங்களும் அதை செஞ்சு பார்க்கணும். நம்பர் 9 இன்னும் அவ்வளோதான் முடிய போகுது. 5 மினிட்ஸ் முடிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அஜீப் அனி அசிதில் ஆத்தியா அலா கிராரில் மிசால். Answer the following question based on the misal. மன் அல்லமக கியாதத்த சியாதி. Who taught you the driving of the car? உங்களுக்கு காரு ஓட்ட சொல்லி கற்றுக் கொடுத்தது யாரு? அல்லமனிஹா அஹி. சரியா? அல்லமனிஹா அஹி. இங்க வந்து அல்லமக்க இப்போ அல்லமணி மாத்தணும். அப்போ பார்த்தீங்கன்னா டூ டிஃப்ரெண்ட் கிளாஸ் தான் வருது. ஒன்று ஃபர்ஸ்ட் பர்சன், ரெண்டாவது தேர்ட் பர்சன். ஸோ நீங்கள் அல்லமனிஹா அஹி, my brother taught it to me, அல்லது அல்லமணி யா அஹி. ஏன்னா வசல் அண்ட் ஃபசல் ரெண்டுமே இங்கே ஜாயிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க மாதிரி. அட்டாச் ஃபார்மும் ஜாயிஸ் இருக்கு, ஃபசல் டிட்டாச் ஃபார்மும் ஜாயிஸ் இருக்கு. அப்போ ரெண்டுமே இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ மன் ஆத்தாக்க ஹாதல் ஹாத்தம், ஹாத்தம்.
Ring. Khatum means ring. Who gave this ring to you? அப்போ நம்ம ஆன்சர் இப்போ உதாரணமா எனக்கு இதை வந்து ஸோ ஆத்தானி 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 he who போட்டால் அந்த யா முன்னாடி ஹியா மாறிடும். ஸோ நான் இங்கே எழுதுறேன், எழுதுனா புரியும். ஆத்தானி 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 he, my father give it to me அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஆதானி இயாஹு மேல அப்படிதானே இருந்தது. அல்லமணி ஈயாக அஹி. அஹா வந்து அந்த கியாதத், ட்ரைவிங் ஆஃப் the car குறிக்குது. இந்த ஈயாஹு வந்து இந்த ரிங்கு குறிக்குது. My father gave to me ஈயாஹு, அதை வந்து அப்பா எனக்கு கொடுத்தாரு, என்னோட அப்பா. மத்தா துஅதீனி ஹாதல் கிதாப், when do you give me this book? இந்த புக்கை வந்து எப்போ எனக்கு கொடுப்பேன்? இப்போ I give it to you நாளைக்கு, டுமாரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச ஓ தி க ஹு கதன், I give it you tomorrow. அல்லது ச உ தி க இயாஹு கதன், ச உ தி க இயாஹு கதன், ச உ தி க ஹு. ரெண்டு டிஃப்ரெண்ட் கிளாஸ்னால நம்ம வந்து அப்படியே பயன்படுத்தலாம், இல்லை இப்படியும் பயன்படுத்தலாம். ச உ தி க இயாஹு கதன். மத்தா துரினி பைத்தக, when do you show me your house? உங்க வீட்டை எப்போ எனக்கு காமிக்க? அப்போ I will show you tomorrow, இல்லாட்டி ஆஃப்டர் சம் டைம். இப்போ ச உரிகஹு பாத கலீலின், என்ன செய்கிறேன்? கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ச உரிக இயாஹு பாத கலீலின், சரியா?
சவுரிகஹு டேரக்டாகவும் மென்ஷன் பண்ணலாம், சவுரிக ஈயாஹு. So வசில் and Fasal both are permissible for this category. இந்த கேட்டகரி உள்ள தம்ரீன்ல ரெண்டுமே ஜாயிஸ். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ லாஸ்ட் 10 வந்துட்டோம். தம்ரீன் ஷஃபவியுன் ஓரல் தம்ரீன். يقول طالب لآخر, one student says to other, يريد فلان كتابك, someone wants your book, دفترك قلمك, أفأعطيه إياه, shall I give it to him, shall I give it to him? ويجيب الطالب المسؤول نعم آتيه إياه أو لا تؤته إياه. அப்போ அந்த தாலிப் யார்கிட்ட புக்கு கேட்கப்படுதோ அவர் சொல்லுவாரு, எஸ் ஆத்தி, give it to him, أو لا تؤتي, no, don't give it to him அப்படின்னு. இதே மாதிரி கிதாப், தஃப்தர், கலம் மாற்றி மாற்றி நம்ம என்ன செய்யணும்? தம்ரின் ஷஃபவி செய்யணும், செஞ்சு பார்க்கணும். நெக்ஸ்ட் நம்பர் 11, இஸ்மா ரனீனுல் ஜர்சி. ரனீன் is Masdar of ரன்ன எரினும் வஹுவ அலா வஸ்னி ஃபஈலின். இப்போ இது நம்ம பார்த்துட்டோம். இஸ்மா இது ஃபைல் மஜ்ஹூல் முதாரி மஜ்ஹூல் சமிய இஸ்மாஹு சுமிய இஸ்மா. So Ranin is naibul fa'il over mudaf jarsi mudaf ilayh. The ringing of the bell is heard. Where Raninu is the masdar of ranna irinu. Ranin இருக்கு இல்லையா, ringing is the masdar of ranna irinu. وهو على وزن فاعل, it is on the pattern of fa'il. Hati masad al-afal atiya ala wazni fa'ilin. Bring the masdar form of the following verbs on the pattern of fa'il. So it's easy. Safara yasfiru safirun, shakhara yashkhiru shakhirun, sahala yashilu sahilun. Yeah, easy. Hati jama durj wal khatam. Bring the plural of the following nouns. Ad-durj al-khatim. Durj plural form adrajun. Durj jamuha adraj. அதே மாதிரி காத்தம் ஜமுஹா கவாத்திம். ரிங் இல்லையா, பார்த்து காத்திம் is plural form is khawatim. Next number 13, هاتي المضارع من الأفعال الآتية. Bring the فعل مضارع فعل أمر of the following verbs. என்ன செய்யணும்? கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த வேர்புக்கு முதாரியும் கொடுக்கணும், அம்ருன்னு தரணும். ஃபர்ஸ்ட் ததக்கர, form 10, form 5. ததக்கர எத்ததக்கரு எத்ததக்கரு. அப்புறம் அம்ரு ஃபார்ம் ததக்கர் எத்ததக்கரு ததக்கர். நெக்ஸ்ட் கதா يقضي يقضي قضاء يقضي أمر فارم يقضي. Next basmala, to say Bismillah ar-Rahman ar-Rahim. Zakara to remember, qada to decree or to judge, basmala to say Bismillah ar-Rahman ar-Rahim. Basmala yubasmilu, you bas me Bismillah sollu அப்படின்னா basmil. Bas it means say Bismillah ar-Rahman ar-Rahim. Basmala, he said Bismillah ar-Rahman ar-Rahim. Basmilu, he says Bismillah ar-Rahman ar-Rahim. Basmil, say Bismillah ar-Rahman. Alhamdulillah, with this we have Alhamdulillah finished this lesson number 27. Alhamdulillah. So we stop here. By Allah's grace and fadl, we have completed lesson number 27. I request all of you to do the Tamarin part to your home, taking the notes from the key book and vocabulary list, write all the Tamarin part. So it may help you to enhance your language skills. Alhamdulillah. Jazakallah khair for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.